உலகமெங்கும் பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய ONLINE ASTRO KANNAN TV நேயர்கள் அனைவர்களுக்கும் உங்கள் ஜோதிடர் செந்தில்குமார் அன்பு கலந்த வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நாம் இந்த சீரீஸில் பார்க்க போறது ரிஷப ராசி தொழில் வளர்ச்சி ஏற்பட நாம் என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிற பார்க்கக்கூடிய வீடியோ இது. அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைபர் பண்ணாத இருந்தா சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல சென்ட் ஆகும். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம கிட்ட ஜாதகம் பார்க்கணும் மற்றும் வாஸ்து ஏதேனும் பார்க்க வேண்டும் என்றால் நீங்கள் டிஸ்கரி பாக்ஸில் என்னுடைய செல் நம்பர் இருக்கு, அதில் நீங்கள் அப்பாயின்மெண்ட் எடுத்து பார்த்துக்கொள்ளலாம். இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ரிஷப ராசிக்காரங்களுக்கு தொழிலில் வளர்ச்சி ஏற்பட, ரிஷப ராசி காலபுருஷன் தத்துவப்படி இரண்டாவது ராசி தான் ரிஷப ராசி. அந்த ராசியானது பூமி தத்துவத்தை குறிக்கக்கூடிய ராசி. அந்த ராசியில் கிருத்திகை நட்சத்திரம், ரோகிணி நட்சத்திரம், மிருகசீரிச நட்சத்திரம், இந்த மூணு நட்சத்திரம் கொண்டதுதான் ரிஷப ராசி. ரிஷப ராசி வீட்டு அதிபதி யாருன்னா சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் ஆட்சி வீடாக இருக்கக்கூடியது ரிஷப ராசி. ரிஷப ராசிக்காரங்களுக்கு தொழிற்ஸ்தானம் சொல்லக்கூடிய பத்தாம் பாவம் எதுன்னு கேட்டீங்கன்னா கும்பம். அந்த வீட்டு அதிபதி சனி பகவான். அப்ப சனி பகவான் நன்றாக இருந்தால் நிச்சயம் இந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு தொழில் நன்றாக இருக்கும். வருமானத்தை குறிக்கக்கூடிய கிரகம் எதுன்னு கேட்டீங்கன்னா மிதுனத்தில் இருக்க மிதுன ராசியில் இருக்கக்கூடிய புதன் பகவான். லாபத்தை கொடுக்கக்கூடிய ராசி எதுன்னு கேட்டீங்கன்னா ரிஷப ராசிக்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய ராசி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மீன ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான். அப்ப இந்த ரிஷப ராசியில் பிறந்தவர்களுக்கு வருமானத்தை கொடுக்கக்கூடிய புதன் பகவானும், தொழிலை குறிக்கக்கூடியது சனி பகவானும், லாபத்தை கொடுக்கக்கூடியது குரு பகவான். அப்ப இந்த மூன்று கிரகத்தை நீங்க இயக்குனீங்கன்னா நிச்சயம் நீங்க செய்கின்ற தொழில நல்லா லாபம் கிடைக்கும்.
இப்போ உங்களுக்கு ராசிக்கு ரெண்டாம் வீடு தான் புதன் பகவான். அது காலபுருஷன் தத்துவப்படி மூன்றாம் வீடுங்கிறது வந்து பாத்தீங்கன்னா மிதுனத்தை குறிக்கக்கூடியது. அப்ப காலபுருஷ தத்துவத்தை நீங்க இயக்க வேண்டும். இப்ப மூன்றாம் இடம்னா புதனை குறிக்கக்கூடியது. அப்ப புதனுடைய காரகத்துவத்தை நீங்க இயக்க வேண்டும். அதே மாதிரி காலபுருஷன் தத்துவப்படி கும்பத்தை வீடு யாருன்னு கேட்டீங்கன்னா பதினொன்றாம் வீடு தான் கும்பராசி. அப்ப கும்பராசியை நீங்க இயக்க வேண்டும். காலபுருஷன் தத்துவத்தை பன்னெண்டாம் வீடு எதுன்னு கேட்டீங்கன்னா மீனம். அப்ப மீனத்தையும் காலபுருஷன் தத்துவப்படி நீங்க இயக்க வேண்டும். அப்ப இயக்கும் பொழுது நிச்சயம் இந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு தொழிலில் நல்லா வளர்ச்சி கிடைக்கும். இப்போ நட்சத்திர ரீதியாக உங்களுக்கு ரிஷப ராசிக்காரங்களுக்கு அதுல இருக்கக்கூடிய கிருத்திகை நட்சத்திரம் பிறந்தவர்கள் வந்து ரெண்டாம் ஸ்தானத்துல இருக்கக்கூடிய உடைபடாத நட்சத்திரம் எதுன்னு கேட்டீங்கன்னா திருவாதிரை. அப்போ அந்த திருவாதிரைங்கிறது நாலாவது நட்சத்திரமா வருது. அப்ப திருவாதிரை குறிக்கக்கூடிய உணவுப் பொருள் எதுன்னு கேட்டீங்கன்னா வாழைப்பழம், வாழை இலையும் குறிக்கக்கூடியதுதான். இப்ப இவங்க வாழைப்பழம் சாப்பிட்றது, வாழை இலைகள் அடிக்கடி சாப்பிட்றது, இந்த மாதிரி பயன்படுத்த பயன்படுத்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டத்தை உண்டாக்கும். இதே ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு மூன்றாவது நட்சத்திரமா வருது. அப்ப தாராபலன் நன்றாக இல்லை. அப்ப அதுக்கு என்ன பண்ணு கேட்டீங்கன்னா நீங்க வாழைப்பழத்தை மற்றவர்களுக்கு அது தானமாக கொடுக்க வேண்டும். அதே மிருக சீரிச நட்சத்திரம் இருக்கு. ஏன்னா ஒன்னாம் பாதமும் ரெண்டாம் பாதமும். அப்படி இருக்கும்பொழுது திருவாதிரை நட்சத்திரம் உடைபடாத நட்சத்திரங்கிறது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தனத்தை கொடுக்கக்கூடிய ரெண்டாவது நட்சத்திரமாக இருக்கிறது. அப்போ அதை நீங்க வந்து வாழைப்பழம் சாப்பிட்றது, வாழை இலைகளை சாப்பிடும் பொழுது அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், வருமானத்தை கொடுக்கும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நடராஜர் பிறந்த நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம். அப்போ கிருத்திகை நட்சத்திரக்காரங்களும் மிருகசீரிச நட்சத்திரக்காரங்களும் நீங்க வந்து பாத்தீங்கன்னா நடராஜருடைய வழிபாடு செய்யுங்க. நிச்சயம் உங்களுக்கு பண வரவு அதிகரிக்கும், தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பத்தாவது நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியது யாருன்னு கேட்டீங்கன்னா பத்தாம் பாவத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் உடைபடாத நட்சத்திரம் சதய நட்சத்திரம். அப்ப சதய நட்சத்திரருடைய உணவுப் பொருள் திராட்சை குறிக்கும். அப்ப நிறைய திராட்சை வாங்கி நீங்க தானம் பண்ணுங்க. நிச்சயம் இந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு செய்கின்ற தொழில்ல நல்ல ஒரு வளர்ச்சி கிடைக்கும். அதே மாதிரி சதய நட்சத்திரங்கிறது பைரவர் பிறந்த நட்சத்திரம். அப்ப நீங்க பைரவருடைய வழிபாடு செய்யுங்க.
நிச்சயம் உங்களுக்கு வருமானம் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும் செய்கின்ற தொழில்ல. அடுத்தது லாபத்தை கொடுக்கக்கூடியது எதுன்னு கேட்டீங்கன்னா மீன ராசி. அதுல உடைபடாத நட்சத்திரம் எதுனா உத்தரட்டாதி நட்சத்திரம். உத்தரட்டாதி நட்சத்திரம் காமதேனை குறிக்கக்கூடியது. அதாவது உணவுப் பொருள்னா அன்னாசி பழத்தை குறிக்கக்கூடியது. அப்போ நீங்க அன்னாசி பழம் நிறைய தானம் பண்ணுங்க. யாரு? ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், மிருகசீரிஷ நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரம், இந்த மூணு நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்லா லாபம் வேணும் அப்படின்னா, செய்கின்ற தொழில லாபம் வேணும்னா நீங்க அன்னாசி பழம் நிறைய நீங்க தானம் செய்யுங்க. குறிப்பா அந்த உத்தரட்டாதி நட்சத்திரம் வர அன்னைக்கு நீங்க தானம் செய்யும் பொழுது நிச்சயம் செய்கின்ற தொழில நல்லா லாபம் கிடைக்கும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா மீன ராசிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய நடபயணத்தை குறிக்கக்கூடியது, கிரிவலத்தை குறிக்கக்கூடியது. அப்போ நீங்க வந்து கோயில்னா குருவை குறிக்கக்கூடியது, குரு பகவானை குறிக்கக்கூடியது. அப்போ நீங்க வந்து கோயில்ல கிரிவலம் வாங்க, நிச்சயம் நீங்க செய்கின்ற தொழில நல்லா லாபமும் கிடைக்கும். பத்தாவது பத்தாவது ராசியான கருதப்படுகிறது எதுன்னு கேட்டீங்கன்னா இருக்கக்கூடிய ராசி கும்பராசி. கும்பம்னா கோபுரத்தில் இருக்கக்கூடிய கலசத்தை குறிக்கக்கூடியது. அப்போ நீங்க கும்பாபிஷேகத்துல அடிக்கடி கலந்துக்கங்க. இந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு தொழிலில் நல்லா வளர்ச்சி கிடைக்கணும் அப்படின்னா நீங்க நிறைய கும்பாபிஷேக விழாக்களை கலந்துக்கங்க. அப்போ நீங்க கலந்துக்கும் பொழுது அந்த கும்பராசி உங்களுக்கு செய்கின்ற தொழில் அந்த அந்த கும்பராசி வளர்ச்சி அடையும். அப்போ நீங்க செய்கின்ற தொழில நல்ல லாபமும் கிடைக்கும். ஸோ இவ்வாறெல்லாம் நீங்க இயக்கும் பொழுது நிச்சயம் உங்களுக்கு செய்கின்ற தொழில நல்லா வளர்ச்சி கிடைக்கும், நல்லா லாபமும் கிடைக்கும். அடுத்தது ரெண்டாவது பாகத்தை இருக்கக்கூடிய புதனை நீங்க இயக்க வேண்டும். இப்ப புதன்னா யாருன்னு கேட்டீங்கன்னா தாய் மாமனை குறிக்கக்கூடியது. அப்ப தாய் மாமன் இருந்தா நீங்க அவங்களுக்கு ஏதோ முடிஞ்ச அளவுக்கு பண உதவி செய்யுங்க. உங்களால் முடிஞ்ச உதவி ஏதோ ஒரு ஹெல்ப் பண்ணுங்க. நிச்சயம் இந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு நல்லா வளர்ச்சி கிடைக்கும். அதே மாதிரி ரிஷப ராசியின் அதிபதி வந்து சுக்கிரன் பகவான். அப்ப சுக்கிரன்னா தேனை குறிக்கக்கூடியது. நீங்க நிறைய தேனை தானம் பண்ணுங்க, அந்த ராசி பலம் பெறும். எப்பொழுது வந்து பாத்தீங்கன்னா காலபுருஷத்து ரெண்டாம் வீடுங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ரிஷபம். அப்போ அந்த ரிஷபங்கிறது சாப்பிட்றதை குறிக்கக்கூடிய பாவம். அப்போ நீங்க ரிஷப ராசியில் பிறந்தவர்கள் வந்து குறிப்பா அன்னதானம் செய்யுங்க. மாசத்தில் வரக்கூடிய முதல் நாள், அதாவது தமிழ் மாசத்தில் வரக்கூடிய முதல் நாள், அந்த நாள்ல நீங்க வந்து குறிப்பா அன்னதானம் செய்யும் பொழுது நிச்சயம் இந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு செய்கின்ற தொழில நல்லா லாபமும் கிடைக்கும், அதிர்ஷ்டமும் அந்த ஜா ராசிக்காரங்களுக்கு கிடைக்கும்.
அதே மாதிரி நீங்க என்ன பண்ற கேட்டீங்கன்னா மகாலட்சுமியோட மந்திரத்தை தினசரி கேளுங்க. ஏன்னா ராசி அதிபதி, ராசிக்கு அதிபதி கிரகங்களை இயக்கக்கூடிய தேவதை யாருன்னு கேட்டீங்கன்னா சுக்கிரனுடைய அதிதேவதை யாருன்னு கேட்டீங்கன்னா மகாலட்சுமி. நீங்க மகாலட்சுமிய உடைய காயத்ரி மந்திரம் தினசரி உங்க வீட்டுல போட்டு யூடியூப்லயோ அல்லது உங்களுடைய டிவிலையோ நீங்க பாடும் பொழுது கேளுங்க. நிச்சயம் உங்களுக்கு அந்த மகாலட்சுமியோட அனுகிரகம் கிடைத்தா சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் கிடைக்கும். அப்போ அந்த ராசியும் பலம் பெறும். நிச்சயம் உங்களுக்கு செய்கின்ற தொழில்ல நல்லமோ லாபம் கிடைக்கும். அடுத்த புதன்னா பெருமாளை குறிக்கக்கூடியது. அடுத்த ராசியான புதன் பகவானை நீங்க இயக்க வேண்டும். அப்போ என்ன பண்றீங்கன்னா பெருமாள் கோயிலுக்கு புதன்கிழமை நாள் சென்று நீங்க தீபம் ஏற்றுங்க. முடிஞ்சா அஞ்சு நெய் தீபம் ஏற்றுங்க. நிச்சயம் உங்களுக்கு வருமானம் உயர்ந்து கொண்டே இருக்கும். அடுத்தது வந்தா புதன்கிழமை நாள் வந்து பாத்தீங்கன்னா பச்சை பயிரை தானமா செய்யுங்க. திருநங்கைகளுக்கு நீங்க கூட்டி எண் அஞ்சு வர மாதிரி அவங்களுக்கு பண உதவி செய்யுங்க. நிச்சயம் அந்த புதன் பகவானுடைய அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நோட்டு, புத்தகம், பேனா, எழுதக்கூடிய பொருட்கள், நியூஸ் பேப்பர்கள், இது எல்லாத்தையும் புதனை குறிக்கக்கூடியதான். அப்போ நீங்க இதெல்லாம் தானம் செய்யும் பொழுது நிச்சயம் அந்த ரிஷப புதன் பகவானோட அனுகிரகம் கிடைக்கும். உங்களுக்கு பண வரவு அதிகரிக்கும். நிச்சயம் நீங்க செய்கின்ற தொழில்ல நல்ல லாபமும் கிடைக்கும். ஸோ இவ்வாறெல்லாம் நீங்க இயக்குங்க. நிச்சயம் இந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு செய்கின்ற தொழில நிச்சயம் வளர்ச்சி கிடைக்கும். தொழில் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். ஸோ இவ்வாறெல்லாம் இயக்குங்க. சரி, மற்றபடி உங்களுடைய ஜாதகத்தை ஆராய்ச்சி செய்து லக்ன ரீதியாக ரெண்டாம் பாகமும் பத்தாம் பாகமும் பதினாலாம் பாகமும் இயக்கின்ற பொழுது நிச்சயம் நீங்க செய்கின்ற தொழிலில் நல்ல வருமானம் கிடைக்கும். சரிங்களா? அதே மாதிரி பத்தாம் பாவம் முடக்க இருக்கான்னு பாருங்க. ரெண்டாம் இடம் திதிசூன்யமா இருக்கான்னு பாருங்க. லாபாதிபதி கர்ம நட்சத்திரத்துல இருக்கான்னு பாருங்க. ஸோ இதெல்லாம் பார்த்து கரெக்டா உங்க ஜாதகத்தை ஈக்கின்ற பொழுது நிச்சயம் நீங்க செய்கின்ற தொழிலில் நல்ல வளர்ச்சி கிடைக்கும். நன்றி. அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி. வாழ்க வளமுடன்.